காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். கருங்கனி பாறைண்டுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்து பார் நண்டு, நண்டு பார் நண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராப், டேஸ்ட்டு மிரட்டி விட்டுரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சேமியா பாறைண்டுவாங்க, வாவல் பாறைண்டுவாங்க, அது வந்திருக்கு. பாசந்தி மீன் டேஸ்ட்டு மிரட்டி விட்டுரும். இதுவும் இதுவும் வாவல் பாறை, சேமியா பாறை அந்த மீனும். அடுத்து டியூனா ஃபிஷ் வந்திருக்கு நண்பர்களே. கிழங்கான் மீன் வந்திருக்கு, குமுளா வந்திருக்கு, புறா மீன் வந்திருக்கு. காரப்பொடி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் காரப்பொடி மீன். அடுத்து சூப் பாறைண்டுவாங்க, கணவாய் மீன் வந்திருக்கு நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள் இவ்வளோ தான். மீன் வேண்டுறவங்க நம்மகிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். நம்ம கடை வந்து Srinivasa Nagar, fifth cross street, Periyasamy compound பக்கத்தில் இருக்குது. Contact number nine six double zero three eight two four two four. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள் நண்பர்களே. பாய்.